Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த கடந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தி நம்மை பத்திரமாய் கொண்டு வந்திருக்கிறார். இந்த 6வது மாதத்துல நாம் அடி வைக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற தலைப்பின் கீழ் நாம் இந்த வாரம் முழுவதும் நாம் தியானிக்க போகிறோம். என்னோடு கூட இணைந்திருங்க. பாருங்க, நீங்க பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறணுமா? உண்மை உள்ள மனுஷன் இந்த உலகத்துல பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி நம்முடைய சத்திய வேதம் சொல்லுகிறது. பாருங்க, நீதிமொழிகள் 28:20 சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அல்லேலூயா. உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமா, கவனிங்க, நிறைய பேர் சொல்லுகிறது உண்டு, நம்ம உண்மையா இருந்தாலாம் இந்த உலகத்துல நம்ம ஆசீர்வாதமா இருக்க முடியாது, நாம் உண்மையா இருந்தா இந்த உலகத்துல நாம் பணம் காசு சம்பாதிக்க முடியாது, பேர் புகழோடு வாழ முடியாது, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா சத்திய வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது கேட்டீங்கன்னா, உண்மை உள்ள மனுஷன், அல்லேலூயா, உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையா இருப்பீங்க அப்படின்னா, அல்லேலூயா, நீங்க எல்லாவற்றிலையும் உண்மையா இருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்க, அதற்கு உதாரணமாய் கூட நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாள்ல கூட நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. அவரை குறித்து இந்த வாரம் முழுவதும் நாம் தியானிக்க போகிறோம். அவர் எதிலெல்லாம் பிதாவுக்கு உண்மையா இருந்தார், அல்லேலூயா, அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, எபிரேயர் 3வது அதிகாரத்துல நான் சில வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். எபிரேயர் 3வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். யார் அந்த இவர் கேட்டீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் பாருங்க, தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு, அல்லேலூயா, அவர் தம்மை இந்த பூமிக்கு அனுப்பின தன்னுடைய பிதாவுக்கு எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரா, உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. மோசே வீட்டில், கர்த்தருடைய வீட்டில் உண்மை உள்ளவராய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு, அல்லேலூயா, தம்மை இந்த பூமியில தம்மை அனுப்பினவருக்கு அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதுலெல்லாம் உண்மையாய் இருந்தார், அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது பெற்றோருக்கு அவர் உண்மையாய் இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, பெற்றோர், பிதா இந்த பூமியில தனக்கு கொடுத்த பெற்றோராய் இருந்த மரியாளுக்கும் யோசேப்புக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, அவர் வானத்தையும் பூமி உண்டாக்கின பெரிய சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருந்தும் கூட தன்னை மாம்சத்துல இந்த பூமிக்கு அனுப்பின அந்த பிதாவுக்கு உண்மையா இருக்கும்படி அவர் தமக்கு இந்த பூமியில கொடுத்த தாய் தகப்பனுக்கு இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார் கேட்டீங்கன்னா, உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார்.
அவர்களை கனம் பண்ணினார். அல்லேலூயா. தனக்கு கொடுத்த மரியாளுக்கும் யோசேப்புக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கனம் பண்ணினார். அல்லேலூயா. அவர்களை ரெஸ்பெக்ட் பண்ணினார். பாருங்க, அதை தான் நம்ம லூக்கா 2வது அதிகாரம், லூக்கா சுவிசேஷ புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 51வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அல்லேலூயா. அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். யாருக்கு கீழ்ப்படிந்திருந்தார்? தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய தகப்பனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அல்லேலூயா. எத்தனை வயசுல கேட்டீங்கன்னா, தனது 12வது வயதிலேயே அவர் தன் தாய் தகப்பனுக்கு அவர் எப்படி இருந்தாரா, கீழ்ப்படிந்து அடங்கி இருந்தார். அல்லேலூயா. அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி அவர் செய்தார். அல்லேலூயா. காரணம், தமக்கு பிதா கொடுத்த தாய் தகப்பன். அல்லேலூயா. அவர்களுக்கு அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. அவர்களுக்கு அடங்கி தன்னை ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அந்த உண்மை. அல்லேலூயா. அந்த உண்மை பாருங்க. இன்னைக்கு நாம நம்முடைய தாய் தகப்பனுக்கு நாம் உண்மையா இருக்கிறோமா? அல்லேலூயா. நாம் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாம் விரும்புறோம்னா, நாம் பிதா நமக்கு கொடுத்திருக்கிற தாய் தகப்பனுக்கு நாம் உண்மை உள்ளவர்களா இருக்கிறோமா? பாருங்க, இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு தாய் தகப்பனுக்கு நாம் உண்மையா இருக்கிறோம்? அல்லேலூயா. எத்தனையோ ஒளிவு மறைவுகள் இன்னைக்கு. அல்லேலூயா. அம்மாக்கு தெரியாம அப்பாவுக்கு தெரியாம நாம் எத்தனையோ ரகசியமான பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவர்களுக்கு நாம் கனம் கொடுக்கிறது கிடையாது, அவர்களை நாம் மரியாதையாய் நடத்துகிறது கிடையாது. அல்லேலூயா. காரணம், நமக்கு கொடுத்த தாய் தகப்பனிடத்துல நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. உண்மை இல்லாதவர்களாய் இருக்கிறோம். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்து அவர் பரமேற போகிறார். சிலுவையில தொங்கி கொண்டிருக்கிற அந்த நேரத்துல பாருங்க, அவர் தம்முடைய தாயை நோக்கி அவர் சொல்றாரு, தனக்கு அன்பாயிருந்த சீஷன் யோவானை பார்த்து சொல்லுகிறாரு, அதோ உன் தாய், அதோ உன் மகன் என்று சொல்லி தன்னுடைய தாயை யோவான் ஸ்நானகன் இடத்துல, யோவான் இடத்துல அவர் ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. அவருக்கு அன்பாயிருந்த சீஷன் யோவான் தான் என்ன சொன்னாலும் செய்வார். அல்லேலூயா. ஆகையினால தான் இந்த உலகத்தை விட்டு போகிறபடினால தன்னுடைய தாய் இந்த பூமியில அவர்கள் வந்து அவர்கள் அனாதையாய் போய்விடக் கூடாது என்று சொல்லி அவர் தனது சீஷனிடத்துல அந்த தாயை ஒப்பு கொடுத்து விட்டு போகிறார். அல்லேலூயா. இதுதான் உண்மை. அல்லேலூயா. தன்னுடைய தாய் எப்படி போனா நமக்கு என்ன சொல்லி அவர் இந்த உலகத்தை விட்டு போகாம, அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உயிரோடு இருக்கும் பொழுதே நாம் அநேக பிள்ளைங்க இன்னைக்கு தாய் தகப்பனை நாம் என்ன பண்ண மாட்டோம், நாம் பார்த்து கொள்ள மாட்டேங்கிறோம். அல்லேலூயா. ஆனா இவரோ பாருங்க, இந்த பூமியை விட்டே அவர் போக போறார். ஆனாலும் கூட தன் தாய் தகப்பனை அவர் பராமரிக்கிறதை நாம் பார்க்க முடியுது. அல்லேலூயா. இதெல்லாம் எதை குறிக்குது கேட்டீங்கன்னா, உண்மையை குறிக்கிறது. அல்லேலூயா. அவர் உண்மையுள்ள மனுஷனா இருந்தார். தமக்கு கொடுத்த தாய் தகப்பனிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராய் இருந்தார். இன்னைக்கு நீங்க உங்க தாய் தகப்பனுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.